டே மச்சான் வாடா, என்ன இந்த பக்கம்? கிளாஸ்ல போர் அடிக்குதுன்னு தான் இங்கே வந்தேன். சரி வரியா, பக்கத்தில் கண்ணப்பா ஹோட்டல் இருக்குல்ல, போய் சாப்பிட்டுட்டு வருவோம். கண்ணப்பா ஹோட்டல்னு சொல்லும்போது தான் ஞாபகம் வருதுடா. என்னடா ஆச்சு? இல்லை, அங்கே ஏதோ வேற மாதிரி பழக்கம்லாம் இருக்கா? நீ சொல்றது எனக்கு புரியல. இல்லடா, போதை மருந்து அந்த மாதிரி ஏதாவது. என்னடா சொல்ற? இவன்கிட்ட மட்டும் ஏதாவது சொன்னோம் ஊரே பரப்பிடுவான். இவன்கிட்ட கேர்ஃபுல்லாக தான் டீல் பண்ணணும். என்னடாச்சு? அது வந்து மச்சான், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அங்கே போய் சாப்பிட போயிருக்கான். சரி. ஏதோ சாப்பிட்டதுக்கப்புறம் மயக்கம் வந்த மாதிரி உளறிட்டே இருந்திருக்கான். அதான் வேற எதுவும் கலப்பாங்களா அப்படின்னு கேட்டேன். எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரிலாம் எதுவும் கலக்க மாட்டாங்களே. நான் அடிக்கடி அங்கே தானேடா சாப்பிட்றேன். அந்த மாதிரி கலக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இருக்காது அப்படிங்கிற. நான் அவன் அங்கே போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டு தான் ரொம்ப ஒரு மாதிரி நடந்துக்கிட்டான்னு அவங்க அம்மாலாம் சொன்னாங்க. யாருடா, எந்த ஃப்ரெண்டு? உனக்கு தெரியாதுடா, அவன் வேற காலேஜ், இங்கிட்ட ஒரு வேலை விஷயமா வந்தா சரி இந்த ஹோட்டலில் சாப்பிட்டு போவோமேன்னு சாப்பிட்டான். அதுக்கப்புறம் ஆன்ட்டி ஃபோன் அடித்து என்கிட்ட கேட்டாங்க, ஏப்பா நீ எதுவும் வாங்கி கொடுத்தியா அப்படி இப்படின்னு. நான் சொன்னேன், அப்படிலாம் இல்லை ஆன்ட்டி, இங்கே தான் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னேன். சரி, நீ தானே அவங்க கூட உட்காந்து சாப்பிட்ருப்ப? ஆமாம். அப்போ உனக்கு எதுவும் ஆகலையா? அதானே, அப்போ எனக்கு ஒன்றும் ஆகலையே. என்னடா? இல்லைடா, எனக்கு எதுவும் ஆகலை. ஒருவேளை டிஷ்ஷு மாற்றி சாப்பிட்டதுனால இருக்குமோ? என்னடா? இல்லைடா, ஒருவேளை மாற்றி டிஷ்ஷு சாப்பிட்டுருந்தா இருக்கும்ல. எனக்கு புரியல. இல்லைடா, நான் வந்து மட்டன் பிரியாணி சாப்பிட்டேன், அவன் வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்டான். ஒருவேளை சிக்கனில் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இருக்காது. மோஸ்ட்லி அந்த ஹோட்டலில் எல்லா பிரியாணியும் ஒரே மாதிரி செஞ்சுருவாங்க. அப்புறம் மட்டனை வேக வச்சு அதில் போட்டு பெரட்டிடுவாங்க, சிக்கனை வேக வச்சு இதில் போட்டு பெரட்டிடுறது, அவ்வளோதான். இட்ஸ் காமன்டா, இது உனக்கு தெரியாதா? ஆமாம்ல. இல்லைடா, அப்புறம் எப்படி அவன் மட்டும் அந்த மாதிரி பிஹேவ் பண்ணா? ஒன்று அவன் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது பண்ணியிருக்கணும். ஃப்ரெண்ட்ஸா? ஆமாண்டா, கூட வரவங்க சும்மா வராம ஏதாவது பண்ணலான்னு சொல்லி இவனை வச்சு பண்ணியிருப்பாங்க. அதனால இவனுக்கு அந்த மாதிரி ஆயிருக்குமோ என்னமோ. நீ அவன் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் விசாரிச்சு பாரு. ம் சரிடா. சரி வா, அதுக்காக சாப்பிடாம இருப்பியா? இல்லை மச்சான், அம்மா காலையிலேயே கட்டி கொடுத்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் நேற்று தான் நான் பிரியாணி வேற சாப்பிட்டேன். அதனால எனக்கு இப்போதைக்கு சாப்பிடணும்னு தோணலடா. நேற்று சாப்பிட்டதே வயிறெல்லாம் வெந்து போயிடுச்சு. நான் இன்னைக்கு தயிர் சாதம் தான் சாப்பிட போகிறேன். சரி சரிடா, நீ பாரு, நான் போய் சாப்பிட்றேன். ஆ சரிடா. அப்போ அந்த ஹோட்டலில் எதுவும் பண்ணலன்னா கீதாவுக்கு யார் அப்படி கலந்து கொடுத்துருப்பா? ஒருவேளை பூர்ணி இந்த மாதிரி பண்ணியிருப்பாளோ? ச்சே ச்சே, அந்த மாதிரி பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. வேற யார் பண்ணியிருப்பா? பூர்ணி அவளுக்கும் மயக்கம் வந்ததா சொன்னா. ஒருவேளை ரெண்டு பேரும் கேர்ள்ஸாக போனதுனால எதுவும் மிஸ்பிஹேவ் பண்ணுறதுக்காக பண்ணியிருப்பாங்களோ? அப்படி பார்த்தாலும் அந்த ஹோட்டலில் யாரும் அந்த மாதிரிலாம் இருக்கலையே. நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இல்லை. வேற யாரும் அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பா? முதல்ல அது எதில் கலந்துருப்பாங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
எனக்கு ஒரே ஒரு டவுட் மட்டும்தான். அது என்னன்னா, பூர்ணி சாப்பிட்டுட்டு உடனே ரியாக்ட் பண்ணல. ஆனால் கீதா அந்த ஜூஸை குடிச்ச உடனே ரியாக்ட் பண்ணா. அப்போ அந்த ஜூஸில் தான் ஏதோ கலந்துருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஜூஸில் கலந்துருந்தா பூர்ணி குடிச்ச கோக்குலையும் ஏதாவது கலந்துருக்கணும்ல. பூர்ணிக்கு மட்டும் ஏன் உடனே நடக்கல? அதுவும் பூர்ணிக்கு நடந்த மாதிரி எந்த சிம்டமும் நம்ம பார்க்கவே இல்லையே. அவள் ரெஸ்ட் ரூம் வருதுன்னு சொன்னா அத்தோட அப்படியே போயிட்டா. அவள் மட்டும் எப்படி கரெக்டாக வீட்டுக்கு போயிருப்பா? அதுவும் இல்லாமல் இவ இந்த நிலைமையில இருக்கும்போது நடுப்புற கூட நான் அவளுக்கு கால் பண்ணேனே, அப்போ கூட அவள் தெளிவாக தானே பேசுனா. இவ அந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணல. தெளிவாக பேசுறதா இருந்தா இந்நேரம் என் ரூம்லேயே இருந்திருக்க மாட்டா. அப்படின்னா பூர்ணிக்கும் அந்த மாதிரி நடந்ததுன்னு சொன்னா அது உண்மையா பொய்யா? அவளுக்கு மட்டும் ஏன் அவ்வளோ நேரம் கழிச்சு ரியாக்ட் ஆகணும்? இவளுக்கு மட்டும் உடனே ரியாக்ட் ஆகி இவ்வளோ தூரம் நடந்திருக்கு. ஐயோ, நான் யார் மேலே இப்போ சந்தேகப்படுறது? பூர்ணி மேலையா, இல்லை அந்த வெயிட்டர் மேலையா, இல்லை அந்த ஹோட்டல் மேலேயே சந்தேகப்படுறதா? ஏன் கீதாவை குறி வச்சு கரெக்டாக பண்ணணும்? எதுக்காக கீதாவை பண்ணணும்? இப்போதான் எனக்கு கேள்வியே புரிஞ்சிருக்கு. கீதாவுக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆனால் ஏன், எதுக்கு, யாருனால கீதாவுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு? இதை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். அப்போ பூர்ணிக்கு எதுவும் நடக்கலை. அப்படி இருக்கும்போது நடக்காத பட்சத்தில் அவ எதுக்கு எனக்கும் மயக்கம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பொய் சொல்லணும்? ஒருவேளை பூர்ணிக்கு லேட்டாக ரியாக்ட் பண்ணியிருக்குமோ? இல்லையே. இப்போ எனக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைச்சிருக்கு. எனக்கு என்னமோ பூர்ணி மேலே தான் சந்தேகம் அதிகமாக இருக்கு. ஏன் அந்த காரியத்தை பூர்ணி பண்ணியிருக்க கூடாது? ராஜா சொன்னது கரெக்டு தான். பூர்ணிக்கு என் மேலே ஒன் சைடாக லவ் இருக்கு. அப்படி இருக்கும்போது கீதா என் பக்கத்தில் வரதை அவள் அலோவ் பண்ண மாட்டேங்கிறா. நேற்று நைட்டு கீதா கூட எனக்கு ஏதோ தடுக்குதுன்னு சொன்னான். அந்த தடுக்கிறது பூர்ணியாக இருக்கலாம்ல. அந்த வகையில் நான் ஏன் யோசிக்காமல் போயிட்டேன்? இதை உடனே நம்ம நம்பிட முடியாது. இதுக்கப்புறம் பூர்ணியால் பிரச்சனை வந்தால் மட்டும்தான் நம்ம இதுக்கான சொல்யூஷன் எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இதை பற்றி பூர்ணிக்கிட்ட பேசுறது வேஸ்ட்டு. அப்புறம் நம்ம சந்தேகப்பட்டு பேசுகிற மாதிரி ஆகிடும். எதுவாக இருந்தாலும் பார்த்து தான் டீல் பண்ணணும். ஆக பூர்ணியால கீதாவுக்கும் முரளிக்கும் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதை எப்படியாவது பூர்ணிக்கு இன்டிமேட் பண்ணி அவளை எச்சரிக்கையா இருக்க சொல்லணும். முரளி மட்டும் பூர்ணி தான் கண்டுபிடிச்சிட்டான், அதுக்கப்புறம் நம்ம பிளான் சொதப்பலாயிடும். பூர்ணிக்கு உடனே கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிட வேண்டியதான். அதுதான் இப்போதைக்கு நல்லது. முரளி, நீ என்ன அவஸ்தைப்பட போறடா? அதுக்கு காரணம் நான் கூட தான் இருப்பேன். ஆனா உன்னால அதை கண்டே பிடிக்க முடியாது பாரு.
நீ அவளை சும்மாவா விட்ட? எப்படா நான் சும்மா விடுறது? நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்டுட்டு தான் விட்டேன். நீ அத்தோட விட்டது ரொம்ப தப்புடா. கண்ணத்துல நாலு அறை அரைஞ்சிருக்கணும். அரைஞ்சிருக்கலாம்டா. சிசிடிவி கேமரால பதிவாயிடுச்சுன்னா அதனாலதான் கொஞ்சம் டீசெண்டாவே விட்டுட்டேன். அதுவும் இல்லாம அந்த கேமரால வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் கேட்காது. வாய்ஸ் ரெக்கார்டு கேட்காதனால நான் அப்படியே சிரிச்சுக்கிட்டே பேசிட்டேன். அடிச்சிருந்தேன்னு வெய்யு, ஸ்டாஃப்ஸை அடிக்கும் மேனேஜர் அப்படின்னு யூடியூப் வரைக்கும் ஃபுல்லாக என் வீடியோ தான் ஓடிட்டு இருக்கோம். தேவையா? என்னமே அவ ஏன் தசப்பக்கட்டு கூட வரமாட்டா. வராம இருந்தா சரிதான். ஆமா, உன் பாஸ் என்னடா இடத்த பார்க்கணும்னு கூட்டிட்டு போயிட்டு என்னென்னமோ அங்கிட்டு சுத்துறாரு இங்கிட்டு சுத்துறாரு. அவன் கிடக்கறான்டா சரியான கூமுட்டை. அவன் ஒழுங்கா இருந்தா நம்ம ஏன் எப்படி இருக்கோம்? அதுவும் சரிதான்டா. ஆனாலும் மச்சான், நீ என்ன சொன்னாலும் அந்த ஆள் நம்புறான்டா. பின்ன அந்த அளவுக்கு அந்த ஆளுக்கு ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கேல, சூப்பர்டா. இந்த அளவுக்கு அவன் கேனையா இருக்க போய் தான் எந்த விஷயம் நடந்தாலும் அவன் கண்டுக்காமே இருக்கான். ஆமாண்டா, அதுவும் நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தானே இல்லையா பின்ன? சரி, எதுக்காக நம்மள வெளியே கூட்டிட்டு போனா? இடம்லாம் உனக்கு தெரிஞ்சுதா? எனக்கு தெரியலடா. என்னமோ எனக்கு எல்லா இடமும் தெரிஞ்ச மாதிரி என்னையும் கூட்டிட்டு போனாரு. அதுவும் நல்லதுக்கு தானே. சரி சரி, ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு புரியவே இல்லடா. என்னடா? உன்னையே கூட்டிட்டு போனான்னு சரி, என்னையும் எதுக்குடா சேர்த்து கூட்டிட்டு போனோம்? அது என்னன்னு தெரியல. போயிட்டு நல்லா சாப்பிட்டு வந்துட்டில, அது போதாதா? அது வேணா உண்மைதான். யாருடா தெரியலையே. சரி இரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ம் சரிடா மச்சான். போனா அந்த கிழமை திரும்பி வந்துட்டானோ? இன்னைக்கு அவனுக்கு என்ன ஆச்சு? இப்போ என்னமோ அடிக்கடியில வரான். இப்படிலாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பா அவனுக்கு ஏதோ மாட்டியிருக்கு. என்ன ஏதுன்னு நம்ம தான் கவனிச்சு பார்க்கணும். யார் சார் இங்க கருணாகரன்கிறது? எஸ் சார், அவங்க ரூம் தான். ஓகே, வாங்க சார். சார், இங்க கருணாகரன்கிறது நான் தான் சார். ஓ, நீங்க தானே அது? Yes sir. You are under arrest. Sir, நான் என்ன தப்பு பண்ணேன்? எதுக்காக என்னை அரெஸ்ட் பண்றீங்க? அத நீங்க ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கோங்க. நட ஸ்டேஷனுக்கு. சார். What? எதுக்காக அரெஸ்ட் பண்றீங்க? அவன் என்ன தப்பு பண்ணா சொல்லுங்க சார். ஓஹோ, இப்ப இவர் என்ன தப்பு பண்ணாருங்கிறது உங்களுக்கு தெரியணும். டெஃபினெட்லி. அது தெரியாம இவரை நீங்க இங்க இருந்து கூட்டிட்டு போக முடியாது. ஓ, நீங்க தானே அருண்? Yes sir. அரெஸ்ட்ல உங்களை மறந்துட்டேன். அரெஸ்ட் வாரண்ட்ல உங்க பேரும் தான் இருக்கு. என்ன? உங்க ரெண்டு பேரையும் தான் அரெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சேன். கடைசியில நீங்களே சுலபமா முடிச்சிட்டீங்க. நீங்க எங்க கிட்ட சிக்குவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ரெண்டு பேருமே நடங்க ஸ்டேஷனுக்கு.
சார். என்ன மேன், எதுக்காக சார் எங்களை அரெஸ்ட் பண்றீங்க? நாங்க என்ன தப்பு பண்ணோம்? ஒரு தப்பும் பண்ணாத எங்களை வந்து அரெஸ்ட் பண்றீங்க. ஏன் உங்களுக்கு கேஸுக்கு ஆள் யாரும் கிடைக்கலையா? நாங்க தான் பாவம் பட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கோமோ? யாரு நீ பாவமா? சார் ஒழுங்க மரியாதையா வரியா, இல்ல என்ன நாலு அடி போட்டுட்டு கூட்டிட்டு போட்டுமா? சார் நான் வரேன் சார். அது ஆமா தம்பி, உங்களுக்கு எப்படி வசதி? இல்ல சார் நானும் வந்துடுறேன். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கன்னு சொல்றது உண்மைதான் போல. என்ன தம்பி? ஆமா சார், ஆமா சார், வாங்க. சரிங்க சார். நடடா.
ஏய் ஏய் சாந்தி. என்னக்கா?
உனக்கு வேற தனியா சொல்லணுமாடா? நடடா, வேகமா போங்கடா. இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணிட்டு டிப்பு டாப்பா ட்ரெஸ் வேற. உங்களெல்லாம் முட்டிக்கு முட்டி தட்டி ஜெயிலில் போடணும். நீ பெயிலில் கூட வெளியில வரக்கூடாதுடா, அயோக்கிய ராஸ்கல்களா.
ஏண்டி என்னடி ஆயிருக்கும்? இந்த கருணாகரனை எதுக்குடி போலீஸ் பிடிச்சிட்டு போகுது? அதான்க்கா எனக்கும் ஒன்றும் புரியல. அவனை பிடிச்சிட்டு போறதுல சந்தோஷம்தான், ஆனா என்ன காரணம்னு தெரியலையே. கேடு கட்டவன், இவனுக்கெல்லாம் அழிவுகள்லாம் இப்படி தாண்டி வரணும். போறான் போக்கு. பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியாது. இவெல்லாம் பேரு கருணாகரன். தூ ஒளிஞ்சான் சாணியம் பிடிச்சவன். பெருசா ஏதோ மாட்டியிருக்கான் போலக்கா. அதான் போலீஸ் இவனா அடி அடின்னு அடிச்சு கூட்டிட்டு போகுது. கூட போகுதே அந்த வவ்வாலு, அதையும் சேர்த்து இழுத்துட்டு போறாங்க. அது இந்த கடைக்கு எப்ப வந்துச்சோ அப்பையிலேருந்து இந்த கடை நாசமா போச்சு. என்னமோ இந்த கடையே அவங்களுக்கு சொந்த மாதிரி என்ன ஆட்டம் ஆடினாங்க. கடவுள் வச்சார்ல ஆப்பு. ஆமா, அதுவும் அந்த வவ்வால் ஆட்டம் இருக்கே, பெரியவங்கள கூட விட்டு வைக்காதடி. வயசான பொம்பளைங்களை கூட குறு குறு குருன்னு பார்த்துக்கிட்டே கிடப்பான். வீட்டில் அவங்க அம்மா அப்பாவெல்லாம் இப்படிதான் பார்ப்போனோ. சி, என்னத்தை பெத்து விட்டுருக்காளுகளோ தெரியல. இதுக்கப்புறமாவது இந்த கடைக்கு ஒரு விடிவு காலம் வந்தா சரிதான். ஆமாக்கா. அக்கா, அங்க என்னக்கா நடக்குது? அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல. கருணாகரனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிட்டு போறாங்க தானே? ஆமாண்டி, பார்க்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ரெண்டு பேரும் சீக்கிரம் நடங்கடா. ஆமா மாதிரி மெதுவா நடந்து வரீங்க.
ஏய், என்ன லுக்கு, நடக்கிறியா இல்லையா?
சார் சார் சார், எதுக்காக இவரெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறீங்க?
என்னம்மா? ஓ, நீங்க கேக்குறீங்களா? ஆமா, இந்த கடையில உள்ள பெண்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த அயோக்கிய பையன் ஒரு பொண்ணை கெடுத்து கொன்னுட்டு மாடியில இருந்து தள்ளி விட்டு தானா சூசைட் பண்ணிக்கிச்சுன்னு சொல்லி பொய் சொல்லியிருக்கான். யார் சார் அப்படி சொன்னது? நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல. டேய், நீ என்ன பண்ண பண்ணலங்கிறது இங்க பேசக்கூடாது. உன் மேல அரெஸ்ட் வாரண்ட் வந்திருக்கு. ஒழுங்கு மரியாதையா ஸ்டேஷனுக்கு வந்துரு. சும்மா வெட்டி நியாயம் பேசிக்கிட்டு இருந்த ரூம்ல வாங்கினல அதே மாதிரி 30 அடி உன் கண்ணை பழுக்கிற வரைக்கும் பலார பலான்னு அடிச்சுக்கிட்டே இருப்பேன். ஜாக்கிரதை.
சூப்பர் சார், நாங்களே உங்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு இருந்தோம் சார். இவரை எப்படி கண்டுபிடிச்சு யார் சார் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணது?
வேற யாரு, இந்த கடை ஓனர் தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. என்ன சார், எங்க ஓனர் கம்ப்ளைண்ட் பண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆமா, இவர் பெரிய யோக்கியன். இவர் மேல அப்படியே தப்பே இல்லாத மாதிரி பேசுவார். ரொம்ப உத்தம புத்திரம் தான். கான்ஸ்டபிள், இவங்க ரெண்டு பேரையும் வண்டியில ஏத்துங்க. இந்த மாதிரி தப்பு நடக்கிறது சகஜம்தான். ஆனா பெண்கள் யாரும் முன்னாடி வந்து சொல்லவே மாட்டீங்க. சொல்றதுக்கு பயந்ததுனாலதான் இந்த மாதிரி அயோக்கிய பசங்கெல்லாம் ரொம்ப துளிர் விட்டு ஆடுறாங்க. நம்மளுக்கு ஏதாவது ஆயிருமோ, மானம் போயிருமோ அப்படி இப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த உலகத்துல நீதி நியாயம் எதுவுமே கிடைக்காது.
ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது 100% உண்மைதான். ரொம்ப நன்றி சார். இவனை எப்படா நாங்கள் மாட்ட வைக்கலான்னு நினச்சிட்டு இருந்தோம். சரியான டைமில் நீங்கள் தான் வந்து கண்டுபிடிச்சி அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்கீங்க. இப்போ தான் எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
உங்க சந்தோஷத்துக்கு காரணம் நான் இல்லைம்மா,
தேவராஜ் அங்கிள் தானே, அவர்கிட்ட நானே பேசிக்கிறேன் சார்.
தேவராஜ் அங்கிளும் இருக்காங்க. பக்கத்துல நிக்கிறாரே ராஜா, அவர் தான் எல்லா எவிடன்ஸையும் கொண்டு வந்து கொடுத்தாரு.
என்ன ராஜா, நீங்களா?
ஆமாம்மா, நீங்க thanks சொல்றதா இருந்தா அவருக்கு சொல்லுங்க. நான் கிளம்புறேன்.
Okay sir.
ரொம்ப சந்தோஷம் தம்பி, இந்த மாதிரி கிரிமினல்ஸை பிடிச்சி கொடுத்ததுக்கு நான் உங்களுக்கு thanks சொல்றேன். Thank you sir. ஓகேப்பா, நான் கிளம்புறேன். ஆ, போயிட்டு வாங்க சார்.
ராஜா, நீயா பிடிச்சி கொடுத்த?
ஆமாக்கா,
எப்படி உனக்கு எவிடன்ஸ்லாம் கிடைச்சது?
எனக்கு அவர் தப்பு பண்ற மாதிரி தோணிக்கிட்டே இருந்துச்சு. அசந்த நேரமா பார்த்து அவரோட லேப்டாப்பை பாஸ்வேர்ட்லாம் போட்டு எல்லா எவிடன்ஸையும் எடுத்துட்டேன்.
அப்போ பாஸ்வேர்டு உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
ஆ, தெரியும்.
என்ன பாஸ்வேர்டு வச்சுருந்தான் சொல்லுங்க.
அது வந்து
நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனால் முடியவே இல்லை. அப்படி என்ன பாஸ்வேர்டு வச்சுருந்தான்?
உங்க பேரை தான் வச்சிருந்தான்.
பொறுக்கி ராஸ்கல், என்ன பண்ணாலும் திமிரு அடங்கவே அடங்காது. சீ, என்னோட பேரை போய் பாஸ்வேர்டை வச்சுருக்கான்.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க ஜீவா, நான் ஓனர் சார்ட்ட எல்லாம் சொல்லிட்டேன்.
ரொம்ப thanks ராஜா, நீங்கள் எனக்கு பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க. இந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன், நான் சாகிற வரைக்கும்.
ஏன் இப்போ இப்படிலாம் பேசுறீங்க?
ஆமாம் ராஜா, இறந்து போனது அவளோட உயிர் தோழி. அவளை எப்படியெல்லாம் கொன்னேன்னு இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கா. அவளை ஒன்றும் பண்ண முடியலன்னு இவளும் ரொம்ப வருத்தப்பட்டா. ஆனால் அவனுக்கு சரியான தண்டனையை நீ தான் வாங்கி கொடுத்துருக்க. உண்மையாலுமே நீ வந்ததுக்கப்புறம் இந்த கடையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் நீ தான். எப்போவுமே இந்த கடையில் நிரந்தரமாக நீ இருக்கணும் ராஜா.
கண்டிப்பாக நான் இருப்பேன்க்கா.
அப்புறம் ராஜா, அரக்கன் போய் சேர்ந்துட்டான். எங்களுக்கெல்லாம் ஏதாவது ட்ரீட் வாங்கி கொடுக்க மாட்டியா?
ட்ரீட்டா வச்சுட்டா போச்சு.
என்ன ஜீவா? ஆ அக்கா, இந்த அரக்கன் போனனால நம்ம கொண்டாட வேணாமா? ஆமாக்கா, கொண்டாடி தான் ஆகணும். இது நிரந்தரமான தீர்வாக இருக்கும்னு எனக்கு தெரியல. இவன் எப்படியும் தப்பிச்சு வந்துருவான்க்கா.
அதெல்லாம் வரவே முடியாது. ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் எல்லாத்தையும் நான் சப்மிட் பண்ணிட்டேன். அப்படியே ஏதாவது சாட்சி வேணும்னா நீங்கள் தான் போகிற மாதிரி இருக்கும். ஏன் ஜீவா, சாட்சி சொல்ல நீங்கள் போவீங்களா?
கண்டிப்பாக நான் போவேன். எனக்கு என்ன ஆனாலும் சரி, அவன் மட்டும் உயிரோட இருக்கவே கூடாது. இருந்தானா பல பெண்களோட வாழ்க்கை இன்னைக்கு சீரழிஞ்சு போயிடும். என்ன ஆனாலும் சரி, நீங்கள் எப்போ வேணாலும் என்னை கூப்பிடுங்க. அவனுக்கு எதிராக நான் வந்து சாட்சி சொல்கிறேன்.
அப்போ இந்த நாளை கொண்டாடியே ஆகணும். என்ன ஜீவா, நம்ம எல்லாரும் பெரிய ஹோட்டலாக பார்த்து போயிடலாமா?
பெரிய ஹோட்டலா? இல்லை வேண்டாம், எதுக்கு உங்களுக்கு வீண் சிரமம்? அட, நம்ம ராஜா தம்பியே கூப்பிடுது. என்னைக்காவது ஒரு நாள் தானே பெரிய ஹோட்டல் போவோம். ராஜா தம்பி கூட்டிகிட்டு போகுது, நம்ம போய் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு வந்துடலாமே.
ஏன் ஜீவா, நான் கூப்பிட்டா நீங்கள் வரமாட்டீங்களா? நான் ஒன்றும் கருணாகரன் மாதிரிலாம் கிடையாது.
தெரியும், ஒரு ஆம்பளை எப்படி பட்டவன் பார்க்கறதுக்கு அவன் கண்ணை பார்த்தாலே தெரியும். எனக்கு தெரியும் நீங்கள் எப்படி பட்டவர்னு.
அப்போது நம்ம எல்லாரும் பெரிய கடையில் போய் சாப்பிட்லாமே. நீங்களும் எங்கள் கூட வரலாம்ல?
இவ்வளோ தூரம் கூப்பிட்றான்ல, வா ஜீவா, ஒரு 8 போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். ஆ சரிங்கக்கா. ஜீவா, எங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு மட்டும் ஒரு ஃபோன் அடித்து சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ போயிட்டு வாங்கக்கா.
இது சங்கீத திருநாளோ, புது சந்தோஷம் வரும் நாளோ, ரவி நம் வீட்டில் பிறந்தாளோ, திருப்பூவாக மலர்ந்தாளோ. சின்ன சின்ன அசைவில் சித்திரங்கள் வரைந்தாள், முத்தமழை கண்ணம் நில நனைந்தாளே, கொஞ்சி கொஞ்சி பின்பு நடை நடந்தாளே.
என் வாழ்க்கை எப்படியோ போயிட்டு இருந்துச்சு. இப்போ எதை நோக்கி போகுதுன்னு எனக்கு தெரியல. நான் பாட்டுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன். நான் என்னமோ மனசார சொன்ன மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. நான் எதுவும் மனசார சொல்லலை. இதை மட்டும் பண்ணலைன்னா நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு எங்கள் அப்பாவும் எங்கள் அப்பத்தாவும் என்கிட்ட சொல்லி பிளாக்மெயில் பண்ணுவாங்க.
அது வேணான்னு தான் நான் ஓகே சொன்னேன். அவங்களுக்கு நான் யாரையும் லவ் பண்ணக்கூடாது, அவங்க கௌரவத்தை குறைச்சிடக்கூடாது. அவங்களுக்கு ஏன் சந்தோஷத்தை விட அவங்களோட கௌரவம் தான் பெருசு. அப்படிதான் என்னை நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க யார் என்னன்னே விசாரிக்காம எங்கள் அப்பா இப்படி கொண்டு போய் என்னை கொடுக்குறாரேன்னு எனக்கு பயமாக இருக்குது. நான் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. சத்தியமாக சாகிற முடிவெல்லாம் நான் எடுக்க மாட்டேன். சாகிற முடிவு எடுத்தேன்னா திரும்பி இதே மாதிரி பிறந்து இதே மாதிரி நான் கஷ்டப்படுவேன்னு என் ஃப்ரெண்டு ஒரு வாட்டி சொல்லியிருக்கா. அதனால எனக்கு சாகெல்லாம் பிடிக்கல. நான் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. எனக்கு என்னமோ இருட்டில் விட்ட மாதிரி இருக்கு. எந்த சைடு திரும்பி பார்த்தாலும் இருட்டாகவே இருக்கு. ஒரு வெளிச்சம் கூட எனக்கு கண்ணுக்கு தெரியல. வந்தவர் நல்லவரா கெட்டவரா, அந்த குடும்பம் நல்ல குடும்பமா கெட்ட குடும்பமா எதுவுமே எனக்கு தெரியாது. அவரோட பேர் கூட எனக்கு தெரியாது. அவர் என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. நான் இதுக்கப்புறம் என்னை எதுவுமே செய்ய விட மாட்டாங்க. எங்கள் அப்பா ஒருத்தருக்காக மட்டும்தான் நான் ஓகே சொல்லியிருக்கேன். நான் நினைக்கிற மாதிரி எங்கள் அப்பா ஏன் என்னை நினைக்க மாட்டேங்கிறாரு? நான் அவர் பெத்த பொண்ணு தானே. என் மேலே கொஞ்சம் கூடவா அவருக்கு கருணையே இல்லை? யாருன்னே தெரியாத ஆள்கிட்ட நம்ம பாட்டுக்கு நம்ம பொண்ணை விடுறோமேன்ற நினப்பு கூட அவருக்கு வர மாட்டேங்குதே. ஏன் அவர் நான் சொன்னதை நம்பவே இல்லை? அப்புறம் எப்போ தான் நம்புவார்? இந்த கல்யாணத்தை பண்ணி அதனால நான் கஷ்டப்படுறத பார்த்ததுக்கப்புறம் தான் நம்புவாரோ? எனக்கு என்ன சொல்கிறது? யார்கிட்ட சொன்னாலும் அவங்க நான் சொல்கிறத காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. ஈவன் என்னோட அக்கா கூட, என் அக்கா கூட எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. அம்மா இல்லாதப்ப அக்கா தான் எல்லாம் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் அக்கா கூட என்ன ஏதுன்னு கூட என்கிட்ட கேட்கவே இல்லை. ரூம்லேயே போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணட்டும்? என்னால் அழுகவும் முடியல. அழுது அழுது கண்ணு ஓஞ்சது தான் மிச்சம். எனக்காக யாரும் பேச போகிறதில்ல, எனக்காக யாரும் வரப்போகிறதும் இல்லை. நான் தான் எல்லா முடிவையும் எடுக்கணும். நான் தான் என் வாழ்க்கையை வாழணும். அது மட்டும்தான் எனக்கு தெரியுது. என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடித்து கேட்டிருந்தா கூட அவள் ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பா. என்கிட்ட ஃபோனை கூட கொடுக்க விடாமல் இந்த அளவுக்கு என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க. நான் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தெரியுது, நம்ம யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவங்களுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். நம்ம மனசில் இருக்கிறத கண்டிப்பாக அவர்கிட்ட சொல்லியே ஆகணும். சொன்னதுக்கப்புறம் அவர் நம்மளை ஏற்றுக்கிறாரா இல்லையாங்கிறது அடுத்த விஷயமா இருக்கணும். அவர் தான் என் கழுத்தில் தாலி கட்ட போகிறாரு, அவர் தான் புருஷன் ஆயிடுட்டுனா நான் வேற யாரையும் நினைக்கக்கூடாது. அப்படி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா அது அவருக்கு பண்ணுற துரோகம். கண்டிப்பாக ஒரு நாள் நான் லவ் பண்ண விஷயத்த அவர்கிட்ட ஒரு நாள் நான் சொல்லணும். சொன்னதுக்கப்புறம் அவர் எப்படி முடிவெடுத்தாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இதுக்கப்புறம் எத்தனை பேர் என்னை பொண்ணு பார்க்க வந்தோம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் எல்லார்கிட்டையும் நான் இந்த கதையை சொல்லியே ஆகணும். யார் உண்மையாக இருக்காங்களோ அவங்கள தான் நான் ஏற்றுக்கணும்னு நினைக்கிறேன். சரியான வாய்ப்பு கிடைக்கும்போது இவர்கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லிடணும், சொல்லணும்.
காதல் தந்த வலி தேரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே, காயம் படும் வேலை காதல் மருந்தாகும், காதல் வடி மீது உயிரும் புதிதாகும்.